ஹலோ கைஸ், ஒரு நல்ல மனிதர், Oscar நாயகன், நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது இசை மூலியமா நம்மளுக்கு ஒரு மருந்து கொடுத்த ஒரு நபர் தான் நம்ம AR Rahman அவர்கள். ஆனா இன்னைக்கு அவருக்கே ஒரு கஷ்டம் வந்திருக்கு. என்னன்னா, ரஹ்மான் அவர்களுக்கும் தன்னுடைய மனைவி saira banu அவர்களுக்கும் விவாகரத்து அப்படின்னு சொல்லி saira banu தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகிருக்கு. இப்ப நம்ம அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு AR Rahman sir என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய மகன் AR Ameen என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். AR Rahman அவர்களுக்கும் saira banu அவர்களுக்கும் 1995ல தாங்க மேரேஜ் ஆயிருக்கு. இவங்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. இவங்களுடைய திருமணமாகி 29 ஆண்டுகள் கழித்து நேத்து நவம்பர் 19ஆம் தேதி சாஹிரா பானுவின் தரப்பில் அவங்களுடைய அட்வொகேட் வந்தனா ஷா தான் இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, AR Rahman மற்றும் saira banu இவர்களுக்கு இடையே ஒரு அழுத்தம் இருந்திருக்கு. அந்த அழுத்தமும் கடினமான சூழ்நிலையும் இவர்கள் ஒருவருக்கொருவர் என்னதான் ஆழமாக காதலிச்சாலும் இவர்களுக்கிடையே இடைவெளியை ஏற்படுத்தியிருக்கு. அவர்கள் மறுபடியும் சேர்ந்து வாழ தயாராக இல்லை அப்படின்னும், மேலும் இந்த முடிவு மிகுந்த வலி மற்றும் காயத்தோடு எடுத்த முடிவு அப்படின்னும், இந்த சூழ்நிலையில கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு பிரைவசி கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே வேண்டுகோள் வச்சிருக்கிறதா அட்வொகேட் வந்தனா ஷா இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில AR Rahman அவர்கள் ரொம்ப எமோஷனலா அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் 30 ஆண்டு திருமண காலத்தை நிறைவு செய்வோம் அப்படின்னு நம்பியிருந்தோம். ஆனா எல்லாமே எதிர்பாராத முடிவா இருந்துச்சு. உடஞ்சி போன இதயங்களோட கணத்தால கடவுளோட அரியாசனமே தடுமாறும். இந்த உடஞ்சி போன இதயங்கள் ஒன்னா சேரல அப்படின்னாலும் அதுக்கான அர்த்தத்தை தேடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மேலும் இந்த கடினமான வாழ்க்கை அத்தியாயத்துல பயணிக்கிற தருணத்துல எங்களுக்கு இரக்கத்தையும் எங்க பிரைவேசியையும் மதிக்கிற நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு AR Rahman அவர்கள் ARR Saira breakup hashtag மூலியமா நம்மளுக்கு உறுதிப்படுத்திருக்காரு. இவர்களுடைய விவாகரத்துக்கு தங்களுடைய மகன் AR Ameen என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நேரத்தில் எங்கள் தனி உரிமையை மதிக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் புரிதலுக்கு நன்றி அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி தன்னுடைய ரசிகர்களுக்கு மத்தியில மிகுந்த வலியையும் வேதனையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த தருணத்துல AR Rahman அவர்களுடைய ரசிகர்கள் தங்களுடைய ஆதரவுகளையும் ஆறுதல்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த செய்தியை கேட்டு எனக்குமே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு இந்த செய்தியை கேட்டு எவ்வளவு வேதனையா இருந்தது அப்படிங்கிறதையும், பொதுவா சினிமா துறையில இப்போ ரொம்ப அதிகமா விவாகரத்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாக்குறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.